அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, நீங்கள் பாட்டுக்கு ஆஃபீஸுக்கு போகிறதும் வரதுமா இருக்கீங்களே. நம்ம அருண் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு ஒரு கல்யாணமும் பண்ணிட்டா நமக்கு ஒரு பாரம் குறையும்னு அலுவலகத்திலிருந்து வந்த கணவனான வெங்கடேசன் கைகளில் காஃபியை கொடுத்து கொண்டே கேட்டாள் விஜயா. சரி விஜயா, நம்ம பசுபதியோட பொண்ணை பார்க்கலாமா? அவ MSc maths முடிச்சிருக்காளாம், இப்போதைக்கு ஒரு தனியார் பள்ளியில் வேலை செய்கிறாளாம் என்றான் வெங்கடேசன். ஆமாம், அந்த பியூன் பசுபதியோட பொண்ணையா சொல்கிறீங்க? உங்களுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா என்ன? நம்ம அருண் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் என் மாமனார் ஸ்கூலில் பெல் அடிக்கிற பியூன்னு பெருமையாக சொல்லிக்கவா என்ன? எத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி அவனை படிக்க வச்சுருக்கோம். நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்க வேண்டாமா என்றாள் விஜயா. தரகர் இப்போதான் வந்து ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. பொண்ணு CA படிச்சிருக்காளாம். அவள் அப்பா வக்கீலாம். ஒரே ஒரு பொண்ணு, வசதியானவங்க, எதிர்பார்க்கறதை விட அதிகமாக செய்வாங்களாம் என்றாள் விஜயா. எப்படியோ போ, நான் சொல்கிறத என்னவா நீ கேட்கவா போகிற? அப்படியே தப்பி தவறி ஏதாவது கேட்டுட்டாலும் சரிப்பட்டு வரலைன்னா எல்லாம் உங்களால் தானே என்னை திட்டிக்கிட்டே இருப்ப. நீ சொல்கிற பொண்ணையே போய் பார்க்கலாம் என்றான் கணவனான வெங்கடேசன். மறுநாள் நிஷாவை பார்க்க குடும்பத்துடன் போயிருந்தார்கள். விருந்து பார்த்து பார்த்து செய்திருந்தார்கள். அருணுக்கு நிஷாவை பார்த்தவுடனே பிடித்தும் போனது. பெண்ணின் அம்மா விஜயாவிடம் நிறைய பேசிக்கொண்டு இருந்தாள். ஒரே பொண்ணு செல்லமாக வளர்ந்துட்டா, வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டா, காஃபி போடக்கூட அவளுக்கு தெரியாது, உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் செய்ய மாட்டா, எதையும் முதல்லே சொல்லிடுறது நல்லது தானே. அப்புறம் வீட்டை துடைக்கலை, காஃபி போடணும்னு சொல்லக்கூடாது. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே வேலைக்காரியை வச்சுருக்கோம். உடனே விஜயா, ஆமாம், நாம தான் வீட்டிலே கிடக்கிறோம், அவங்கவுங்க வேலைக்கு போக போகிறாங்க, அருணும் ஒரே பையன், உயிரே வச்சுருக்கோம், அவங்க சந்தோஷமாக இருந்தாலும் எங்களுக்கு போதும், எனக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் நானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகிறேன் என்றாள் விஜயா. 100 பவுன் நகையும் காரும் விஜயாவின் கண்ணை மறைத்தது. நல்ல நாள் பார்த்து நிச்சயித்து விட்டார்கள். நிச்சயம் முடிந்ததிலிருந்து அருண் அடிக்கடி ஃபோனில் பேசிக்கொண்டே இருந்தான். அருண், இன்னைக்கு சாயந்தரம் சீக்கிரம் வந்துடேன், இந்த இடம் கூடி வரணும்னு முருகனுக்கு நான் வேண்டியிருக்கேன் என்றாள் தாயான விஜயா. ஒரு நடை கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம், அப்புறம் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சக்கப்புறம் குடும்பத்தோட போய் அபிஷேகமும் பண்ணிட்டு வரலாம் என்றாள் அம்மா. அம்மா, இன்னைக்கு எனக்கு ஆஃபீஸில் முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது, நீயே போயிட்டு வந்துடேமா என்றான் அருண். குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து கும்பிட வேண்டும் என்று விஜயா சொன்னதால் அண்ணன் வீட்டிற்கு சென்று அழைத்துவிட்டு கடைக்கு போய் மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு அச்சிட்டு தயாரித்த பத்திரிகைகளையும் பார்சல் எடுத்துக்கொண்டு வருவதற்குள் வெங்கடேசனுக்கு களைப்பாக இருந்தது. சும்மாவா சொன்னாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு? அவளுக்கு என்ன, வீட்டில் உட்கார்ந்து கொண்டே எல்லாத்தையும் சொல்லிடுவா. முணுமுணுத்து கொண்டே ஸ்கூட்டரை நிறுத்தி ஒரு காஃபியாவது சாப்பிடலாம் என்று ஒரு டீ கடையில் நுழைந்தார். காஃபியும் மெதுவடையும் சொல்லிவிட்டு பார்வையை படர விட்டபோது அந்த ஏசி அறையின் கடைசி டேபிளில் சின்ன வெளிச்சத்தில் அருண் தன்னுடைய வருங்கால மனைவியான நிஷாவிடம் வெகு ஆர்வமாக ஏதோ பேசி சிரித்து கொண்டிருந்தவன் அப்பாவை கவனித்து ஒரு நிமிடம் முகம் மாறியவன் வேகமாக எழுந்து வந்தான்.
அப்பா வந்து இன்னைக்கு நிஷாவுக்கு பர்த்டேவாம், ஃபோன் பண்ணினா அதான் ஹோட்டலில் சாப்பிடலாம்னு என்று இழுத்தான். சரிப்பா பரவாயில்ல, நீ ஒன்றும் சங்கடப்படாத, நான் காஃபியை மட்டும்தான் சொல்லியிருக்கேன், நீ மெதுவா சாப்பிட்டு வா என்றார் அப்பா. பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவன் எதற்காக எழுந்து போனான் என்பதை கூட கவனிக்காமல் மெனுவில் ஆழ்ந்திருந்தாள் நிஷா. ஸ்கை ப்ளூ நிற டிசைனர் சாரி அருண் எடுத்து தந்திருக்கலாம் என்றும் அப்பாவுக்கு தோன்றியது. அருணுக்கு சின்ன வயதிலிருந்தே ஸ்கை ப்ளூ ரொம்ப பிடிக்கும். பேனா பென்சில் எதுவானாலும் அந்த கலரிலே வேணும்னு கேட்பான். ஒரு சுய தினத்தில் திருமணமும் முடிந்தது. 10 நாட்கள் ஹனிமூன் விருந்து என்று இருவரும் சுற்றி கொண்டே இருந்தார்கள். அம்மாவை சாப்பிட்டியா என்று கேட்க கூட மறந்த அருணை வித்தியாசமாக ஏதும் நினைக்கவில்லை அம்மாவான விஜயா. கல்யாணமான புதுசு, சந்தோஷமாக இருக்கட்டுமே, இவளாகவே சென்று அருணை ஆர்வமாக விசாரிப்பாள். லீவு முடிந்து அருண் வேலைக்கும் செல்லும் நாளும் வந்தது. அப்போது அருண் வந்து அம்மாவிடம், அம்மா நிஷாவை ஏதும் வேலையெல்லாம் சொல்லாதே, அவளுக்கு எதுவும் தெரியாது, நீயே சமைத்து வை, மத்தியானம் நான் வந்துடுறேன் என்று கிளம்பினான். டூ வீலரை உருட்டினால் 20 நிமிடத்திலேயே அலுவலகம் வந்துவிடும். மதியம் எப்போதும் வீட்டுக்கு வந்து விடுவான். அவன் 2 மணியானாலும் விஜயாவும் சாப்பிடாமல் காத்திருப்பாள். புது மருமகள் இருக்கிறாள் என்று ஒரு கூட்டும் கேசரியும் எக்ஸ்ட்ராவாக சமைத்துவிட்டு பாத்திரத்தை தேய்த்து துணிகளை எல்லாம் துவைத்து ஹாலில் வந்து உட்கார்ந்து கடிகாரத்தை பார்த்தாள். மணி அப்போது 1 ஆக இன்னும் 5 நிமிடங்கள் இருந்தது. நிஷா இன்னமும் ரூமை விட்டு வெளியே வரவில்லை. டிவியை போட்டு உட்கார்ந்தாள். விளம்பரம் முடித்து தொடர ஆரம்பித்த போது காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. வெளியே போன தன் கணவனான வெங்கடேசன் தான் வந்திருக்கும் என்று கதவை திறக்க அங்கே மகனான அருண் நின்றிருந்தான். நேராக ரூமுக்கு சென்றவன் 10 நிமிடங்கள் சிரிப்பு உரையாடல் முடிந்து வெளியே வந்தார்கள். அம்மா, நீ அப்பா வந்தவுடன் சாப்பிடேன், டைம் ஆயிடுச்சு, எங்களுக்கு எடுத்து வையேன் என்றான் மகன். மணி 2 ஆனாலும் சாப்பாட்டுக்கு வராதவன் இப்போதெல்லாம் 1 மணிக்கே வீட்டில் ஆஜராகி விடுகிறான். இடையில் ஒவ்வொரு நாளும் 11 மணிக்கு டீ சாப்பிட வந்தேன் என்பான். நிஷாவிடம் அரட்டை அடித்துவிட்டு இவர்கள் எதிரிலேயே பாய் செல்லம் என்று கன்னத்தை தட்டிவிட்டும் மீண்டும் அலுவலகத்துக்கு போனான். அவளுக்கு வீட்டில் டிவி பார்த்து கொண்டும் தூங்குவதும் சுகமாக பழகிவிட்டதால் ஒரு மாதமாகியும் அவள் போக்கு இன்னும் மாறவில்லை. காலையில் 8 மணிக்கு மேல்தான் எழுந்திருப்பதும் சாப்பிட்டுவிட்டு ரூமுக்குள் போய் கதவை தாளிட்டுக் கொள்வதுமாக இருந்தாள். பொறுத்து பொறுத்து பார்த்த விஜயா ஒரு நாள், என்னம்மா எப்போவுமே நீ ரூமுக்குள்ளேயே தனியாகவே இருக்க, அருண் வந்தாதான் வெளியே வர்ற, வந்து எங்களோட கலகலப்பாக பேசேன் என்றாள் மருமகளை பார்த்து. கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க கற்றுக்கோ, இனிமே உங்கள் 2 பேர் துணியையும் நீயே துவச்சி மடித்து வைக்கணும் என்றாள். அவ்வளவுதான் உம்மென்று முகத்தை வைத்து கொண்டு உள்ளே போய்விட்டாள் நிஷா. அவள் அம்மாவிற்கு ஃபோனில் என்ன சொன்னாலோ தெரியவில்லை. அடுத்த நிமிடமே விஜயாவிற்கு ஃபோன் செய்தாள் அவருடைய அம்மா. என்ன சொன்னீங்க என் பொண்ணை? நாங்கள் தான் அப்போவே சொன்னோம்ல செல்லமாக வளர்த்துட்டோம்னு, ஒரு வேலைக்காரியை வச்சுக்கோங்களேன், மிஞ்சி போனால் ஒரு 10,000 20,000 ஆகுமா?
வெங்கடேசனிடம் பொறுமி தள்ளிவிட்டாள் விஜயா. நான் என்னமோ கொடுமை பண்ணுற மாதிரில அவங்க விஷாவோட அம்மா பேசுகிறாங்க. எவ்வளவுதான் படித்தாலும் நம்ம வீட்டு வேலை கூட செய்ய தெரியாம என்ன பொண்ணு இது என்றாள் விஜயா. விஜயா, நீ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? பொண்ணை பாருன்னா நீ பணத்தை தானே பார்த்த என்று வெங்கடேசன் சிரித்தார். வழக்கமான வேலைகளுடன் இன்னொரு ஆள் வேலையும் கூடுதலாக சேர்ந்து போனதில் சோர்ந்துதான் போனாள் விஜயா. அம்மா, உன்னால முடியலனா வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கையேன், ஒற்றை வார்த்தையில் முடித்து கொண்டான் அருண். இருவரும் எங்கு போவதாக வருவதாக இருந்தாலும் கிளம்பும் முன் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் சொல்கிறார்கள். இவள் ஏதாவது கேட்டாலும் நீங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு வந்தா சும்மா நொய் நொய்னு என்ன உசுரை எடுக்காதீங்க, என் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையே என்று அம்மாவையே தான் சத்தம் போட்டான் அருண். ஒரே வீட்டுக்குள் அவர்கள் இரண்டு பேருமே ஒரு சுவற்றுக்குள்ளும் இவர்கள் தனியாக ஒரு சுவற்றுக்குள்ளும் இருப்பது போல இருந்தது விஜயாவிற்கு. இதுவே அவளுக்கு வருத்தமாகவே இருந்தது. என்னங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்தபோது உங்கள் தம்பிங்க தங்கங்கன்னு எவ்வளவு கலகலப்பாக இருந்தோம். மொத்தம் 8 பேருனாலும் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு அந்த நாள் எல்லாம் கண் முன்னால் வந்து கஷ்டமாக இருக்குங்க எனக்கு. நமக்கு இருக்கிற ஒரே பையன் இப்படி மாறுவான்னு நான் கனவுல கூட நினைக்கலங்க என்றால் வருத்தப்பட்டு விஜயா. விடு விஜயா, காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் போகணும். இன்னைக்கு ஒரே பிள்ளைங்கன்னு எல்லா வசதியோடையும் விட்டு கொடுத்து போக தெரியாமல் வளர்த்துட்டு அவங்க விருப்பப்படி தனியாக வாழத்தான் அவங்க விரும்புகிறாங்க. ஒன்றா இருந்து சேற்றை வாரி பூசிக்கிறதை விட அவங்க வாழ்க்கை அனுபவத்தை அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கட்டுமே. இருக்கவே இருக்குது ஊரில் நம்ம வீடு, பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் அங்கே போயிடலாமா? எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியாக இருக்கும். என்ன சொல்கிற என்றான் வெங்கடேசன். பேரன் பேத்தி என்று வீடு நிறைந்து வாழ ஆசைப்பட்டவள் மனம் கலங்கி போய் அப்படிதான் போகலாம்ங்க, பிள்ளைகளை வளர்த்து ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறதோட நாம் அவ்வளவுதான் என்று விஜயாவும் இப்படி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.